ஊழ் விதி என்றால் என்ன? அதாவது நாம் கொண்டு வந்த கர்ம வினைக்கு ஏற்பதான் நம்முடைய வாழ்க்கை அமையும். ஒரு எடுத்துக்காட்டு ஒன்று சொல்கிறேன். இப்போ ஒரு ஸ்கூலில் 40 பேர் படிக்கிறாங்க, 10th 10வது வகுப்புலன்னு வச்சுங்க. 40 பேரும் ஒரே மனிதன் தான், மனிதன் என்ற வகையில் ஒரே வயது தான், ஒரே வயசு தான். ஆனால் 40 பேருமா பாஸ் பண்ணுறாங்க? அதில் 30 பேர் பாஸ் பண்ணுறாங்க, 10 பேர் ஃபெயிலாக போயிடுறாங்க. இப்போ 40 பேருமா 100க்கு 100 மார்க் வாங்குறாங்க? ஒரே ஆசிரியர் தான், ஒரே கல்வி தான். ஆனால் சில பேர் குறைச்சி மார்க் எடுக்கிறான், சில பேர் நிறையா மார்க் எடுக்கிறான். அவன் கொண்டு வந்த ஊழ்வினை கர்மா இதுதான் காரணம். அப்படி ஊழ்வினை கர்மா அப்படி ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் எல்லாருக்குமே 100க்கு 100 மார்க் வாங்கணும், எல்லோரும் பாஸ் பண்ணணும். சில பேருக்கு அறிவு நிறையா இருக்குது, சில பேருக்கு கொஞ்சம் படிப்பறிவு கம்மியாக இருக்குது. இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா அடிப்படையிலே அவன் கொண்டு வந்த ஊழ்வினை தான் காரணம். அதாவது மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் எப்போதும் பிரச்சனை. துரோணாச்சாரியார் ஒழுங்காக பாடம் சொல்லிக் கொடுக்கல அப்படின்னு பீஷ்மர், விதுரன், திருதராஷ்டிரன் இவங்கள்ட்ட போய் குறை சொன்னாங்க. யார்? துரியோதனன் போய் குறை சொன்னான், எங்களுக்கு நல்லா சொல்லிக் கொடுக்கறது இல்லை துரோணாச்சாரியார், கௌரவர்களுக்கு மட்டும் சொல்லிக் கொடுக்குறார் அப்படின்னு போய் சொன்னான். பொதுவாக ஆசிரியர்கள் வந்து மொத்தத்தில் கிளாஸ் எடுப்பாங்க 40 பேருக்கும். கடைசியில் உட்காந்துருக்கவனுக்கு கம்மியாகவும் முதல்ல உட்காந்துருக்கவனுக்கு நிறையாவும் சொல்லிக் கொடுப்போம் அப்படின்லாம் எண்ணம் இருக்காது. 90% அந்த மாதிரி இருக்காது. அந்த மாதிரி தான் துரோணாச்சாரியார் எல்லாருக்கும் பாடத்தை சொல்லி கொடுத்துருந்தார். ஆனால் போய் இவன் போய் துரியோதனன் போய் குறை சொன்னான். எல்லோரும் கூப்பிட்டு விசாரித்தாங்க துரோணாச்சாரியார், என்ன நீ ஒருத்தருக்கு பாகுபட்சம் பார்த்து பாடம் சொல்லி கொடுக்குறியா? அப்படி இல்லை, அவன் கொண்டு வந்த ஊழ்வினை காரணம் தான் அது அப்படின்னார். அதை எப்படி நிரூபணம் பண்ணு அப்படின்னு சொன்னார் பீஷ்மர் சொன்னார். உடனே பண்ணுறேன்னார். அன்னைக்கு பாடம் சொல்லி கொடுக்க காலையில், அன்றைக்கு எல்லாம் ஒரு குருகுலங்கிறது ஒரே இடத்துல தான். காலையில் தூங்கி எழுந்திரிச்சு ஆற்றுக்கு குளிக்க போகணும். நடந்து எல்லோரும் போயிட்டு இருந்தாங்க. 100 பேர், இவங்க 5 பேர், 105 பேரும் துரோணாச்சாரியாரோட 106 பேர் போனாங்க. போகிற வழியில் ஒரு பெரிய ஆலமரம். இந்த ஆலமரத்துக்கு கீழே நின்று இப்போ என்ன சொன்னார், நான் என்ன கொண்டு வந்தேன் குளிக்கிறதுக்கு, அதை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். துரோணாச்சாரியார் துருபை, அவருடைய மனைவி பேர் துருபை, அவங்கள்ட்ட போய் இந்த எண்ணெய் எண்ணெய் கிண்ணம் ஒன்று வச்சிருக்காத, அது நீ வர்றதுக்குள்ளே கீழே வச்சிடக்கூடாது எங்கேயும், என்ன அதை போய் எடுத்துகிட்டு வா, ஆற்றுக்கு எடுத்துகிட்டு வந்துடுன்னு அர்ஜுனன் அனுப்பிட்டார். சரி குருநாதர்னு வீட்டுக்கு போட்டான் எண்ணெயை எடுக்க அர்ஜுனன். அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணார், அந்த ஆலமரத்துக்கிட்ட நின்று 105 பேரும் ஒரு மந்திரம் சொல்லித்தரேன் அப்படின்னு அம்பை எடுத்து விடுங்கன்னார். ஆலமரத்தில் எல்லோரும் அம்பை எடுத்து விட்டாங்க. எல்லா இலையிலையும் ஒவ்வொரு ஓட்டை போட்டுச்சு.
சரி வாங்க குளிக்க போகலான்னு போயிட்டார். அர்ஜுனா வந்தான். பிறகு எண்ணெய் எடுத்துக்கிட்டு அதே செட்டு வழியாக அந்த இடத்த மணல் ஆலமரம் அவ்வளோ கால்நடை பதியம் பார்த்தான். என்னடா 105 பேருங்க நான் நின்று இருக்கானோ, ஏதோ ஒன்று செஞ்சுருக்காங்களே, ஏதோ சொல்லி கொடுத்துருப்பாரோ துரோணாச்சாரியார். மேலே அண்ணாந்து பார்த்தான், மரத்தில் எல்லாத்துலேயும் ஒரு ஓட்டை இருந்தது. கீழே மணலில் அந்த மந்திரம் இருந்தது, சொல்லப்பட்ட மந்திரம். பார்த்தான், ஒரு அஸ்திரத்தை எடுத்தான், விட்டான். இந்த எண்ணெய் கண்ணை கிண்ணம் மேலே நிற்கும்படி செஞ்சான். அடுத்த அஸ்திரத்தை எடுத்து விட்டான். மந்திரத்தை கீழே பார்த்து படித்து சொன்னான். எல்லா ஆலமரத்து இலையிலையும் ரெண்டு ரெண்டு ஓட்டை இருந்து ரெண்டாவது ஓட்டை வந்துச்சு. சரி, நான் அந்த அதுக்குள்ளே அந்த எண்ணெய் கிண்ணத்தை வாங்கிட்டு இவனும் குளிக்க போயிட்டான். திருப்பி எல்லாம் குளிச்சு குளிச்சுட்டு வந்தாங்க. அந்த ஆலமரத்து வழியில் நிமிந்து பார்த்தாங்க, எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு ஓட்டை. எப்படி அர்ஜுனா வா, யா நீ பண்ணியா வேலை? ஆமாம் சாமி, கீழே வந்து பார்த்தேன், இந்த மந்திரம் தெரிஞ்சிரு. சரின்ட்டு ஒரு அம்பனால் எண்ணெய் கிண்ணத்தை தாங்கி பிடிச்சி இன்னொரு கிண்ணத்தால் அம்புனால் விட்டேன். எல்லாத்துலேயும் இன்னொரு ஓட்டை போட்டிருக்கணும். சரி அப்படியா அப்படின்னாரு. அர்ஜுனா இப்போ நீ எடுத்து விடு, இப்போ துரியோதனா இப்போ நீ எடுத்து வில்ல விடு அப்படின்னா இன்னொரு ஓட்டை விழுதா பார்ப்போம். இவன் மந்திரம் தந்திரம்னா அவ்வளோதான், இவனால் விட முடியலை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவன் கொண்டு வந்த மூளை, அவனுடைய அறிவுத்திறன், திறமை, இதை வச்சு தான் அவன் வளர்ச்சி அடைகிறானே தவிர எல்லாருக்கும் ஒரே மாதிரியான படிப்பு தான். ஆனால் இதை எல்லாரும் ஜெயிக்கிறது இல்லை. இதுதான் நாம் கொண்டு வந்த ஊழ்வினை கர்மம். இதற்கு அடிப்படை காரணம். இதை உலக மாணவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி மாணவர்களே. மீண்டும் இன்று இரவு திருக்குறள் பாடம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.